யாரும் அம்மா கிட்ட விஷயத்த சொல்லிடுமா? என் கூட கொஞ்சம் வெளிய வரீங்களா? சொல்ல போறது கேட்டு அதிர்ச்சி ஆகக்கூடாது.
முதல்ல விஷயத்தை சொல்லு. என்ன சொல்ற கோபி? மூணு பிள்ளைங்களுக்கு அப்பாங்கிறத மறந்துட்டியா நீ? வயசுக்கு வந்த ஒரு பொண்ணு இருக்கா. நம்ம இனியா பத்தி தப்பா பேச மாட்டாங்க. எல்லாரும் என் மூஞ்சில காரி துப்ப மாட்டாங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா?
ஆத்திரம் தீர்ற வரைக்கும் நான் அடிங்க.
எப்படிடா டேரெக்டாக சொல்ல அந்த விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து அவங்க பசங்கக்கிட்ட மறைமுகமாகவே சொல்கிறாங்க. பட் வந்து அவங்க எல்லாமே கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கோபி இருந்துக்கிட்டு எழில் செழியன்ட்டு சொன்னதே ஒன்றும் ஆகலை, சரி நம்ம இனியாட்ட நைஸாக பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா கேட்டு பார்க்குறாங்க. இனியா உனக்கு இப்போ தம்பி பாப்பா இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு கேவலமாக இருக்கும், இந்த வயசில் போய் என்னை தம்பி பாப்பா இருந்தால் என்ன மற்றவங்க கிண்டல் பண்ண மாட்டாங்களா, ஏன்பா நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இனியா இருந்துக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசினதில் கோபிகிட்ட சொல்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், ஆ அவளை ஒரு லிமிட்டாகவே வச்சுக்கோ, ரொம்பலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாரும் உங்களை மாதிரியே இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து கோபி மூக்கை உடச்சி விட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு சீனில் ஏதோ ட்ரிப் போகிறதா வந்து செழியன் வந்து சென்னிக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. செனி வந்து அதுக்கு அலோவ் பண்ண மாட்றாங்க. நீலாம் எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எழில் இருந்துக்கிட்டு ஏன் செனி என் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் நம்பிக்கை தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செனி இருந்துக்கிட்டு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபி அவங்க அம்மாவை கூப்பிட்டு தனியாக போயிட்டு கோயிலில் விஷயத்தை போட்டு உடச்சிடுறாங்க. இந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம ஈஸ்வரி வந்து பார்த்திங்கன்னா கோபியை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. உனக்கு மூணு பிள்ளைங்க ஆயிடுச்சு, அதெல்லாம் மறந்துட்டியா, இப்போ வந்து இப்படி சொல்லிகிட்டு இருக்க, இதனால க இனியா வாழ்க்கை பாதிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கோபியை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க.